வளர்ச்சி பரிமாணங்கள் ஃபஸ்ட் யூனிட்டில் last chapter dimension of growth and development, வளர்ச்சி பரிமாணங்கள். அதில் பரிமாணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து பரிமாணங்கள் இருக்குது, ஃபைவ் டைமென்ஷன். ஒன்று உடல் வளர்ச்சி, இன்னொன்று அறிவு வளர்ச்சி, இன்னொன்று மனவெழுச்சி வளர்ச்சி, இன்னொன்று சமூக வளர்ச்சி, இன்னொன்று ஒழுக்க வளர்ச்சி. Physical development, mental development, emotional development, social development, moral development. அதில் உடல் வளர்ச்சி என்பது உடலில் உள்ள செல்கள் மற்றும் திசுக்களின் பெருக்கம். எப்பொழுதும் உடல் வளர்ச்சி தலையிலிருந்து தான் கால் நோக்கி வளருது என்று கண்டறியப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டாக பிறந்த குழந்தைக்கு நான்கு பகுதியில் ஒரு பகுதி தா தலை இருக்கும். அதே குழந்தை முதிர்ச்சி அடையும் போது எட்டில் ஒரு பங்கு. இது ஏற்கனவே நமக்கு டெட்டு, டிஆர்பி போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்பட்டிருக்கு இல்லை? ஒன் டிவைடட் பை ஃபோர் அல்லது ஒன் டிவைடட் பை எயிட் என்பது எதற்கு சொல்லப்படுதுன்னா தலைக்கும் உடலுக்கும் உள்ள ஒற்றுமை அமைப்பு அடிப்படையில் சொல்லப்படுது. இப்போ உடல் வளர்ச்சியில் புரிந்து கொள்வதற்காக இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரித்து, ஒன்று உடற்கூறு வளர்ச்சி, அனாட்டமிக்கல் growth, எலும்புக்கூட்டினுடைய வளர்ச்சி, எடை ஆகியவற்றில் மாற்றம். அதுக்கடுத்து எலும்பின் தன்மையில் மாற்றம். அதுக்கடுத்து குழந்தை ரெண்டு வயதில் பால் பற்கள் உருவாகும். ரெண்டு வயதுக்கு மேலே ரீப்ளேஸ், அந்த பால் பற்கள் வளர்ச்சி அடைந்த பிறகு ஆறு வயதுக்கு வந்துட்டோங்க குழந்தை, அஞ்சு வயசு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சுலேருந்து ஆறு வயசு வரும்போது பால் பற்கள் உதிர்ந்து நிலையான பற்கள் உருவாகிறது இல்லை? Milk teeth replaced by permanent teeth, milk teeth replaced by permanent teeth. இப்போ உடலியல், உடலியல்னு சொல்லும்போது இரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம், சுவாச மண்டலம், தசைகளின் தொகுதி, இதில் மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நரம்பு மண்டலத்தில் மாற்றம் நடக்கும்? முழுவதுமாக பதினைந்து அல்லது பதினாறு வயதில் முழு வளர்ச்சியை நரம்பு மண்டலம் எட்டிவிடும், நரம்பு மண்டலம் எட்டிவிடும் என்றும் ஒவ்வொரு மண்டலத்திலேயும் மாற்றங்கள் நிகழ்து என்றும் கண்டறியப்பட்டிருக்கிறது. குழந்தை பிறந்த முதல் ஆண்டில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் உடல் வளர்ச்சி ஏற்பட்டுரும். அடுத்த ஆண்டுகளில் எழுபது சதவீதம், பதினோரு வயது வரை பையனும் பதினோரு வயதுக்கு மேல் பெண்களும் வேகமாக வளர்கிறார்கள். அதனால் ஆண் குழந்தை சற்று வேகமாக வந்தாலும் அதுக்கடுத்தது பருவம் எழுதப்படும் போது ஆண் குழந்தை காட்டிலும் பெண் குழந்தை அதிகளவு முதிர்ச்சி பெற்றதாக தெரியும். அதனால்தான் இன்றளவும் திருமணங்கள் இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் திருமணங்கள் செய்யப்படும் போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வயது நிலை கிட்டத்தட்ட சில பேர் ஐந்து ஆண்டுகள் வித்தியாசம், மூன்று ஆண்டுகள் வித்தியாசம், பத்து ஆண்டுகள் வித்தியாசத்திலலாம் திருமணம் செய்கிறாங்க.
காரணம் என்னென்னா, ஆண் வந்து அந்த மேம்பாடு அடையும் த அந்த வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டின் தன்மை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும். பெண்கள் ரொம்ப வேகமாக இருக்கும் இல்லை, அதுதான் காரணம். குழந்தை பிறந்தவுடன் ஐம்பது சென்டிமீட்டர் அல்லது ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர், அதே மாதிரி மூன்றரை கிலோ எடையோடு இருந்து முதலாம் ஆண்டில் எழுபத்தஞ்சி சென்டிமீட்டராகவும் ஆறு கிலோவாகவும் அடுத்த ஆறு மாதத்தில் ஒன்பது கிலோகிராம் அளவு கூடும் என்றும், குழந்தையின் தலைக்கும் உடம்புக்கும் உள்ள வித்தியாசம் ஒன் டிவைடட் பை ஃபோர்லேருந்து ஒன் டிவைடட் பை எயிட்டாக மாறுகிறது. கேள்வி கேட்கலாம் சார், குழந்தையினுடைய தா க தலை மற்றும் உடலுக்கிடையே மாற்றம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன் டிவைடட் பை எயிட்டு. நாலு முதல் ஆறு வயதுக்கு மூளையின் எடை வளர்ந்து மனித மூளையின் எடையில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இருக்கும். எட்டாவது வயதில் தொண்ணூற்றி மூன்று என்றும், குமரப்பருவ தொடக்கத்தில் ஆண்களின் சராசரி உயரம் எடையும் பெண்களை விட அதிகமாக இருக்கும். ஆனால் பதிமூணு வயதில் மா மாதப்பெருக்கு பெண்ணின் எடை அதிகரிச்சிரும். ஒரு குழந்தையின் சாதாரண குழந்தையை விட ஒன்றரை ஆண்டுகள் முன்னோக்கி இருக்கும். இந்த இடம் கேள்வி கேட்டிருக்காங்க சார். இந்த மீத்திறன் மிக்க குழந்தைகள் சராசரி குழந்தைகளை விட எத்தனை ஆண்டுகள் முன்னோக்கி இருக்கிறாங்க? ஒன்றரை ஆண்டுகள் முன்னோக்கி இருப்பாங்களாம். அப்படின்னா எடுத்துக்காட்டாக எட்டு வயது இருக்கக்கூடிய குழந்தையினுடைய அறிவுத்திறனை விட பத்து வயது இருக்கக்கூடிய அல்லது ஒன்பது வயது இருக்கக்கூடிய குழந்தையின் அறிவுத்திறனை பெற்றிருப்பாங்க இந்த குழந்தைங்க என்று சொல்லப்படுது. யார் இவங்க? மீத்திறன் மிக்க குழந்தைகள். அடுத்து அறிவு வளர்ச்சி. அறிவு வளர்ச்சியை மன வளர்ச்சின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் cognitive development or intellectual development or mental development. குழந்தை தன் தாயை மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு பின்னரே அடையாளம் காணுவ காணுவாங்க. காரணம் என்ன? அறிவு வளர்ச்சி. ஏன்னா மூன்றிலிருந்து நான்கு மாதம் வரை அந்தளவுக்கு அந்த நினைவுபடுத்தும் தன்மை இருக்காது. அதனால் தன்னுடைய பெற்றோரை வந்து அடையாளம் காண வாய்ப்பில்லை. அதற்கடுத்து படிப்படியாக இந்த மூன்று அல்லது நாலு மாதம் குழந்தை பிறந்த குழந்தை மூணு அல்லது நாலு மாதம் ஆகும்போது ஆரம்ப நிலையில் ருடமெண்டரி மெமரி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ருட ருடமெண்டரி மெமரி இல்லை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மன வளர்ச்சி பதினைந்து முதல் முப்பத்தி பதினேழு வயதிற்குள் உச்சக்கட்டத்தை அடைஞ்சிரும் அப்படின்னும், குழந்தை அறிவு வளர்ச்சியுடன் தொடர்பு நரம்பு மண்டலம், ரெண்டு வயதில் நினைவாற்றல் ஏற்பட தொடங்கும், மூன்று வயதில் கற்பனை திறன். அப்போ பியாஜே படி அறிவை வளர்ச்சியை சுட்டி காட்டியது யார் அப்படின்னா ஜீன் பியாஜே தான் sir. To find out cognitive development among the child by Jean Piaget. குமரப்பருவத்தில் நாயக வழிபாடு அல்லது வீர வணக்க மனப்பான்மை இருக்கும் என்றும், அதற்கு அடுத்ததாக அறிவுத்திறன் அறிவு திறன், காக்னிட்டிவ் சைக்காலஜி. பியாஜேவை தான் அறிவுத்திறன் வளர்ச்சியை சொன்னார் என்றும், நெய்ஷா அந்த இடம் புலன் உறுப்புகள் மூலம் பெறப்படும் செய்திகளை தொகுத்தல், சுருக்கி அமைத்தல், விரிவுபடுத்தல், நினைவு கூர்தல், உளச்செயல்களின் அடிப்படையில் ஆராய்ந்து அவற்றை பற்றி அறிந்து கொள்ளுதல். சென்சேஷன், அதிலிருந்து வந்ததை என்ன பண்ணுவோம், சிந்தசைஸு, அதற்கு அடுத்தது சம்மரைசேஷன், அதுக்கடுத்து எக்ஸ்பிளனேஷன், நெக்ஸ்ட்டு ரீகால். இது மாதிரியான உளச்செயல்கள், வெளி உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள உதவும் உளச்செயல்கள். அடுத்ததாக மனவெழுச்சி வளர்ச்சி, எமோஷன்ஸ்ன்னு சொல்கிறோமா, மனவெழுச்சி. மனவெழுச்சி வெளிப்பாடு சமுதாயத்திற்கு சமுதாயம் வேறுபடுது என்றும், ஃப்ராய்டு என்றவர் குழவி பருவத்தின் முன்பிள்ளை பருவத்திலும் மனவெழுச்சி ஒரே ஓர் இருமுக போக்கு நிலை இருக்கிறது என்றும், மனவெழுச்சி என்பது உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கக்கூடிய நனவு நிலை இல்லை. அப்போ மனவெழுச்சினா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா உண உணர்ச்சிகள் மேலோங்கிய நிலை, ஸ்ட்ரைவிங் ஆஃப் எமோஷன்ஸ். மனவெழுச்சி தூண்டல்களின் தாக்கம் மூளையில் எந்த பகுதி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹைப்போதலாமஸ். நம்ம சிரிக்கிறது, அழுகிறது, இல்லை கவலை கொள்வது, இதெல்லாம் மூளையில் எந்த பகுதி கட்டுப்படுத்துது அப்படின்னா ஹைப்போதலாமஸ். மக்டூக்கலின் எண்ணப்படி மனித வளர்ச்சி இயல்பூக்கத்திலிருந்து உருவாகிறது என்றும், மக்டூக்கல் எழுதிய புத்தகம் physiological psychology, outline of psychology, ரெண்டு புத்தகத்திலையும் இதை தான் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் இயல்பூக்க நடத்தை அப்படின்னும் போது மூன்று நிலைகளாக அறிவு, உணர்வு, உடல் இயக்கம். இதை சொன்னது யார் அப்படின்னா ப்ளூம். ஏற்கனவே நம்ம டெட்டு பிஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட வினா. அறிவு புலம், மனவீழ்ச்சி புலம், உள இயக்க புலம் அல்லது உடல் இயக்க புலத்தை சொன்னது யார் அப்படின்னா ப்ளூம். அப்போ ப்ளூம் ஆனவர் அறிவு என்ன சொல்கிறாரு, அறிவு புலத்தை என்னன்னு சொல்கிறாருன்னா அறிதல், புரிதல், பயன்படுத்தல், பகுத்தல், தொகுத்தல், மதிப்பீடு. Knowledge, comprehension, application, analysis, synthesis, evaluation. அதே ப்ளூமு நினைவு கூறுதல், புரிதல், பயன்படுத்தல், பகுத்தல், மதிப்பிடுதல், உருவாக்குதல். அவருடைய மாணவரான ஆண்டர்சன் ஆண்டர்சன் ப்ளூமினுடைய வகைப்பாட்டில் knowledge, comprehension, application, analysis, synthesis, evaluation. சிந்தசிஸை edit பண்ணிவிட்டு எவாலுவேஷனை நான்காவது நிலையில் வைத்து கடைசி நிலையில் கிரியேட்டை வச்சார் sir. Remembering, understanding, applying, analysis, evaluating, create.
அடுத்ததாக மனவீழ்ச்சியின் இயல்புகள், நேச்சர் ஆஃப் எமோஷன்ஸ். குழந்தை பருவம் முதல் முதிர் பருவம் வரை ஒரு மனவீழ்ச்சி அது எழுவதற்கான காரணம் மறைந்த பின்னர் கூட இருந்தால் அதுக்கு பேர் மனவீழ்ச்சி நீட்சி, மூடு அப்படின்றாங்க சார். எடுத்துக்காட்டாக வடிவேலுடைய காமெடியை கேட்டுட்டு அல்லது பார்த்துட்டு அதுக்கடுத்து சில நாட்கள் கழித்து அதே மாதிரி சொல்லி அந்த உணர்வை ஏற்படுத்தி சிரிப்பாங்கல்ல, அதை நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். அதனால் மனவீழ்ச்சி காதர்சிஸ் என்பது மனவீழ்ச்சி வெளியீடு, காதர்சிஸ் என்றால் வெளியீடு என்று உளவியல்ல குறிப்பிடப்படுது. மனவீழ்ச்சியின் பல்வேறு பிரிவில் இருமுனை போக்கு இருக்குது. மகிழ்ச்சி இருப்பாங்க, இல்லைன்னா மகிழ்ச்சியின்மையாக இருப்பாங்க, கவனிப்பாங்க அல்லது புறக்கணிப்பாங்க, அல்லது செயலுறு நிலை அல்லது செயலற்ற நிலை, எளிமை அல்லது சிக்கல். மனவீழ்ச்சியை வந்து நம்ம அடிப்படை மனவீழ்ச்சி என்றும், புலன் உணர்ச்சிகளால் தூண்டப்படக்கூடிய மனவீழ்ச்சி என்றும், தற்கருத்து அவாவு நிலை ஆகியவற்றுடன் இணைந்தது என்றும், பிறரை சார்ந்து எழும் மனவீழ்ச்சி என்றும், பாராட்டு தொடர்பான மனவீழ்ச்சிகள் என்றும் ஐந்து வகைகளாக பிரிக்கப்படுது. பண்பை பார்த்திங்கன்னா சினம், மகிழ்ச்சி, துயரம், அச்சம். புலன் உணர்ச்சிகளால் தூண்டக்கூடிய மனவீழ்ச்சி வலி, அருவருப்பு, உற்சாகம். அதுக்கடுத்து தற்கருத்து அல்லது அவாவு நிலை அவற்றுடன் இணைந்தது பெருமிதம், அவமானம், குற்ற உணர்வு. பிறரை சார்ந்து எழுதும் மனவீழ்ச்சினா அன்பு, பொறாமை, பரிதாபம். பாராட்டு தொடர்பானது அப்படின்னா ஆச்சரியம், மரியாதை என்றும் குறிப்பிடப்படுகிறது. வாட்சன் என்ன சார் சொல்கிறாருன்னா, ஆறு மாத குழந்தையாக இருக்கப்படும் போது மூன்று விதமான அடிப்படை மனவீழ்ச்சியோடு பிறக்கு இருக்கும் அப்படின்றாரு. எடுத்துக்காட்டாக சினம், அச்சம், அன்பு. அக்ரஸிவ் சினம், சினம் என்றாலும் கோபம் என்றாலும் ஒன்று தான். அதுக்கடுத்தது அச்சம், ஃபியர். அதுக்கடுத்தது அன்பு, லவ். இந்த மூன்றுமே வாட்சன்னு ஆறு மாத குழந்தைக்கிட்ட இந்த மூன்று விதமான அடிப்படை மனவீழ்ச்சி இருக்குது என்று கண்டறிந்தார். அடுத்து ரீப்போ, மக்டோக்கலு, ஹாலிங்வர்த் நான்கினுக்கும் மேற்பட்ட அடிப்படை மனவீழ்ச்சிகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. அடுத்து பிரிட்ஜஸ், பிறந்த குழந்தையிடம் பொதுப்படையான உள்ள கிளர்ச்சி மட்டும் காணப்படும் என்றும், இது குழந்தை வளர வளர மகிழ்ச்சி துயரம் என்னும் இரு பெரு கிளையாக பிரிகிறது என்றும். மகிழ்ச்சியில் பாருங்கள் உற்சாகம், பரிவு, களிப்பு. துயரத்தில் சினம், அருவருப்பு, அச்சம், பெரும் கோபம். இதில் நேர்மறை, எதிர்மறை, பாசிட்டிவ் எமோஷன்ஸ், நெகட்டிவ் எமோஷன்ஸ், உடன்பாட்டு மனவீழ்ச்சிகள், எதிர்மறை மனவீழ்ச்சிகள். மகிழ்ச்சி தரக்கூடிய மனவீழ்ச்சிகளை உடன்பாட்டு என்றும், மகிழ்ச்சியற்ற நிலையை எதிர்மறை என்றும். இது மனநலத்தை மேம்படுத்தும். மகிழ்ச்சியாக இருக்கிறது குழ யாராக இருந்தாலும், முதியவராக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியது அதுதான் நம்ம மே மனநல மேம்பாடு. அதனால தான் கேளிக்கை நிகழ்ச்சிகள் ஏன் நாம் பார்க்கப்படுகிறோம், ஏன் சினிமாவுக்கு போகிறோம், ஏன் டிவி பார்க்குறோம்? ஆனால் அதுவே அடிக்ட் ஆகிடக்கூடாது. சினிமா பார்ப்பது தவறல்ல, தொலைக்காட்சி பார்ப்பது தவறல்ல, மொபைல் ஃபோனை பார்க்குறது தவறல்ல. ஆனால் அடிக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும் சார். சரியா? அதை தான் இன்றைய தலைமுறைக்கு நம்ம வந்து புகுத்த வேண்டிய ஒரு கட்டாயம். உற்சாகம், பரிவு, களிப்பு, இங்கே சினம், அருவருப்பு, அச்சம், பெருங்கோபம், உடன்பாட்டு மனவீழ்ச்சி. எதிர்மறை மனவீழ்ச்சியில் பாருங்களேன், மகிழ்ச்சியற்ற நிலையை உண்டாக்கக்கூடியது. இது மனநலம் பாதிக்கப்படும் சார். அதனால் எப்பொழுதும் எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது, எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு நான் நான் என்கின்ற எண்ணம் எண்ணம் ஒருவரை மீண்டும் பின்னுக்குத்தான் தள்ளுமே தவிர உயர்த்தாது. அதனால் செயல்திறன் அதிகரிக்கக்கூடியது நேர்மறை மனவீழ்ச்சி, எதிர்மறை வந்து செயல்திறனை குறைச்சிரும். அடுத்து மனவீழ்ச்சியை பாதிக்கக்கூடிய காரணிகள்: குடும்பம், குடும்ப சூழ்நிலை, பள்ளி சூழ்நிலை, உடல் வளர்ச்சியும் உடல் நலமும், நுண்ணறிவு, சமூகம். பள்ளி பருவ குழந்தைகளிடம் மனவீழ்ச்சி வளர்ச்சியினை அதிகம் பாதிக்கக்கூடியது யார் அப்படின்னா நண்பர்கள். அதான் நம்ம பியர் குரூப் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒப்பார் குழுவினுடைய ஆதிக்கம். மனவீழ்ச்சிகள் வந்து கட்டுக்கடமாமல் போயிடுச்சு அப்படின்னா போராட்டம், எமோஷ்னல் கான்ஃப்ளிக்ட் இருக்கும். பல்வேறு நெறிப்புற அசாதாரணமான நடத்தை கோலங்களுக்கு இவையே காரணம். மனவீழ்ச்சி வளர்ச்சி இறுதி எல்லை மனவீழ்ச்சி முதிர்ச்சி என்றும் எந்த ஒரு செயலையும் இது மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் நம்ம பார்க்குறோம். அதனால்.